வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் உழவன்.
ஓபிஎஸ் பிரிஞ்சு போய் விஜய் கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா சீமான் கூட போயிடலாம் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் நெருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் பிஜேபி உள்ள கொண்டு வர பார்க்குது இல்லை, சீமான் விஜய்.
நீ எங்கே வேணாலும் நீ யாருக்கு வேணாலும் ஆசைப்படலாம் படலாம். ஆனால் கடைசியில் அத்தை மகனை கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அதுதான் வந்து நடக்கும். சில பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கும், ஆள் பயங்கரமாக இருக்கும், நம்ம சென்னையில் போய் வாழணும், பெங்களூரில் போய் ஐடியில் வேலை பார்க்கணும்லாம் கனவு இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா மாடு மேய்ச்சிருக்க மாமா மானை கட்டி வச்சுருவாங்க. சொத்து இருக்குது, பத்து ஏக்கர் நிலம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு கட்டி வச்சுருவாங்க. அந்த கதை தான் இவங்களுக்கு. எடப்பாடி என்ன வேணாலும் யோசிக்கலாம், எங்கே வேணாலும் போகலான்னு யோசிக்கலாம். சாரி யார் ஓபிஎஸ். ஆனால் ஜி வந்து கடைசி நேரத்தில் தாலியை கட்டி விட்றாங்க. நீ வெளி வெளியே தப்பிச்சு போக பார்க்குற அப்படின்னு. அந்த மாதிரி தான் இது
அந்த ஒரு வில்லனா ஒரு தாய் மாமா தாய் மாமா மகன் ஒருத்தனை காட்டுவாங்கல்ல கடைசி நேரத்தில் வச்சிருப்பாங்க.
வச்சுருப்பாங்க. எப்பவுமே எல்லா படத்துலையும் வச்சுருப்பாங்க. அவன் வந்து கடைசியில் பார்ப்பான். ஆனால் வந்து அதில் என்னன்னா நினச்ச பையனை கல்யாணம் பண்ணிடும் ஹீரோயின். ஆனால் இந்த அரசியல் படத்தில் வந்து நினச்ச பையனை கல்யாணம் பண்ண முடியாதுன்றது தான் ஜியோட திட்டம்.
கிளைமேக்ஸை அவருடைய ஸ்டோரியில்
கிளைமாக்ஸாக நடக்கும். ஸ்டோரியில் எல்லாருமே ஒரே கூட்டணிக்குள்ளே வந்தாகணும், இல்லைன்னா நாசம்தான். அதான் அவங்க போட்டிருக்காங்க.
சீமானுடைய திடீர் அமைதி என்ன எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? ஏன்னா அவருக்கு ஒரு நெருக்கடி போகுது.
வழக்கு இருக்குல்லங்க, வழக்கு இருக்குல்ல, பேசினேன்னா உள்ளே போயிடுவேன்றாங்க. ஏகப்பட்ட வழக்கு இருக்குன்றாங்க. கொஞ்ச நாள் வாயை வச்சுட்டு சும்மா இல்லையா?
ஏன்னா இன்னைக்கு நீதிபதி கேட்டது,
அந்த வடிவேல் கத்துவான் பாருங்க, ஏயா கத்துற, முழிச்சிட போகிறாங்க, நாய் கத்துற விட ஓ கத்தல் பெருசாக இருக்கியா, நாய்க்கு தண்ணி வச்சியா அப்படின்னு.
நீயே மாட்டி விட்டுற போறியா கத்தி, ம்
அந்த மாதிரி தான் சீமான். ஏன் அப்படி கத்துற, ஏகப்பட்ட கேஸ் உன் மேலே இருக்குது, தூக்குனா ஏன்னா வெளியவே வரமாட்டேயா, ஜென்மத்துக்கு ஜெயிலில் இருக்கணையா, ஏயா நீ கொஞ்ச நாள் அடக்கியா வாயை, வெளியே போகிறத குறையா, முதல்ல வீட்டுக்குள்ளே இருக்கியா, வெயில் காலத்தில் ஏயா வெளியே போய் பேசி அது பிரச்சனையாகி உன்னை பிடிச்சி உள்ளே போட போகிறேன், கே வெறியேற்ற தான்ற மாதிரி நீ வெறிய வெயில் காலத்தில் வெந்நீரை வேற குடிக்கிறியா நீ.
வெயில் நேரத்தில் ஏயா வெந்நீர் கேட்குற வெறியாத்தத்தை.
அஞ்சலி இப்போ சாப் பண்ணி வீட்டில் ஒய்ஃப்ட்ட கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, அம்மா நாங்கள் பொறுப்பு இல்லைம்மா, காசு கொடுக்குறோம், இதை தான் பண்ண முடியும். நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லி உள்ளே போயிடுச்சுன்னா பதினாலு வருஷத்துக்கு குறைஞ்சி வெளியே வர முடியாது. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் வந்து என்ன ஆகும்னா அந்த பதினாறு வயதில் மயில் காத்திருக்கும். இந்த சப்பானிக்காக தான் நான் காத்திருக்கேன், டெய்லி வந்து ட்ரெயினை பார்த்துட்டு போவோம், சப்பானி வரானா வரானான்னு. ஏன்னா ஜெயிலிருந்து அவன் ஆயுள் தண்டனை முடிஞ்சு வெளில வருவான் பத்து வருஷம் கழிச்சு. அந்த மாதிரி நிலைமை என் தங்கச்சிக்கு ஆயிரும். அதனால் கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, வேணாமா சொல்லி பார்த்துட்டேன் கேட்கல, மைக்கை பார்த்தாலே பாஞ்சிடறாப்புல, அதனால் சொல்லி வைங்கம்மா, ஒரு தங்கச்சியாக நாங்கள் சொல்கிறோம், பிஜேபிக்காரன்னு சொல்லியிருப்பாங்க, ஒரு சகோதரியாக நாங்கள் சொல்கிறோம், அடக்கி வைங்கம்மா, புருஷனை வீட்டுக்குள்ளே வைம்மா, வெயில் காலத்தில் எதையாவது ஒரு போய் பேசி எவனையாவது ஒன்று பேசினா தூக்கி உள்ளே வச்சுருவாங்கம்மா. ஜென்மத்துக்கும் அந்த கேஸ் வேறு இருக்குது, அது விரைவில் விசாரணைக்கு வருது, ஜட்ஜிட்ட போய் போட்டு காட்டுவாங்க என்னென்ன பேசுகிறான் பாருங்க அப்படின்னு, தேச விரோதமாக அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரர் உள்ளே வச்சுருவாங்கம்மா, அவரை தயவு செய்து வீட்டில் இருக்க வைங்க.
இன்னைக்கும் கோர்ட்டில் ஒரு வருண் ஐபிஎஸ் போட்ட கேஸ் வந்து ஜட்ஜி கேட்டிருக்காரு. போன முறை கேட்டால் இப்போ வரேன்னாரு, இன்னைக்கு வரல, இதான் லாஸ்ட் சான்ஸ் அப்படின்னு ஜட்ஜி நேரில் வரேன்னு எதுக்கு அப்போ போன முறை சொன்னீங்கன்னு கேட்டு இதான் கடைசி வாய்ப்பு.
தூக்கிடுவாங்க, அடுத்த டைம் தூக்கிடுவாங்க. இல்லை அது சீமான் ஏற்கனவே பயந்து போய் தான் போன டைம் மிரட்டினோடனே போலீஸ் வர்றியா இல்லை வாயில் கத்தியை விட்டு சுத்தவான்ட்டாங்க. போய் ஆஜரானாப்புல இல்லை தம்பிக்கெல்லாம் கூட தம்பி என்னை கொல்ல பார்க்குறான் தம்பி உள்ளே வச்சுறான் தம்பின்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரம் பேரை ஆயிரம் பேரை கூட்டினாப்புல இல்லை.
ம் இந்த நள்ளிரவில் முடிச்சுட்டு வெளியே வந்து
அந்த மாதிரி நிலமை தான் திருச்சியில் வரப்போகுது. வருண்குமார் கேஸில் தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்க. அதனால தான் இப்போ சைலண்ட்டாக இருக்குது.
இப்போ சீமான் ஒரு பக்கம் அப்படின்னா அன்புமணி திடீர்னு எடப்பாடிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாரு. எதுக்குன்னா முந்தின நாள் நடந்த அவங்க மாநாட்டுக்கு இவர் வாழ்த்து சொன்ன உடனே நைட்டு பத்து மணிக்கு பிறந்த நாள் வாழ்த்து அப்படின்னு நாள் முடிகிற நேரத்தில் ஒரு வாழ்த்து சொல்லி துண்டை போடுறாருன்னு பார்க்க வேண்டியிருக்கு அன்புமணி.
ஆமாம், இங்கே டிஎம்கேல சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. அவங்க அப்பா டிஎம்கேல தான் சேரணும்னு அடாபடியாக இருந்தார். டிஎம்கேல மு க ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாருன்னா, அது வேணாம் இவங்களை எதுக்கு போய் அப்படின்ற மாதிரி துரத்தி விட்டோடனே இப்போ வந்து இவர் எடப்பாடியாரோட கூட்டணி போகிறார், பிஜேபியோட போட மாட்டார். ஏன்னா பிஜேபியோட நாங்கள் பெரிய கட்சின்ற ஈகோ இருக்குது.
ம்
அதனால இவங்க அப்பாவும் பிரச்சனை பண்ணுவார். அப்புறம் நீ என்ன கூட்டத்தை கூட்டு பண்ணி பேசுறதுன்னாரு. அதனால் எடப்பாடிக்கு துண்டை போட்டு கழுத்தில் துண்டை போட்டேன்னு வைங்க. ஏன்னா எடப்பாடி பிறந்தது பெரிய ஒரு தேச இவர், அவர் பிறந்த நாள் அவர் கொண்டாடுறாரு. இவ்வளோ நாள் தெரியலையாம்மா, போன வருஷம் வாழ்த்து சொன்னாரா, அதுக்கு முந்தின வருஷம் சொன்னாரான்னா இது திருட்டு வேலைன்னு எடப்பாடிக்கும் தெரியும்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கூட்டணிக்கு முன்னாடி டயர்ன்னுலாம் பேசினாப்புல.
டயர் நக்கின்னு சொன்னாப்புல, அதனால் டயர்னு பாதியில் என்னது நக்கின்னு தான் சொன்னாப்புல, டயர் நக்கியல். அந்த டயர் நக்கியை தான் நீ போய் நக்குன எம்பி சீட்டுக்கு. மானம் கெட்டவங்க அவங்களாம், மானம் கெட்டத்தனமாக இப்படி ஒன்று பேசுவாங்க அப்படி ஒன்று பேசுவாங்க. அதனால தான் எம்பி முடிய போகுது.
இன்னும் ஒரு ஒரு மாசத்துல எம்பி சீட்டு முடிய போகுது கம்ப்ளீட்.
எம்பி சீட் முடிஞ்சால் அவங்க எம்பி சீட்டு தரமாட்டாங்க.
அப்போ இனிமேல் தேசிய அரசியல் இல்லையா அன்புமணி, மாநில அரசியல் தானா?
இல்லை இல்லை தரமாட்டாங்க அவங்க எம்பி சீட்டு. இப்போ இதுலேயும் தோத்தாச்சு. ஒய்ஃபு பிஜேபியில் சேர்ந்துருவேன்ட்டாப்புல, அது ஒரு பக்கம் இருக்குது. பொண்ணு ரெண்டு பேருக்குமே எம்எல்ஏ சீட்டு கேட்குறாப்புல. அப்புறம் எம்எல்ஏ வாயி போய் லோக்கலில் மத்திய அமைச்சராக இருந்துட்டு எம்எல்ஏ வாகிறதான்னு சொல்லி அன்புமணி நிற்க மாட்டாப்புல. இப்போ துண்டை பிறந்தநாள் வாழ்த்து எதுக்கு சொன்னது அப்படின்னா, அந்த எம்பி சீட்டு ஆட்டையை போடுறதுக்கு அடுத்த மாதம் வருது இல்லை, ரெண்டு சீட்டு இருக்குது, ஒன்று நாளும் எனக்கு கொடுங்க, நம்ம கூட்டணி சேர்ந்துக்கலாம்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு உள்ள.
அந்த ரெண்டுல ம்
அது ஆனால் எடப்பாடி தருவாரான்றது சந்தேகம்தான். ஏன்னா டயர் நக்கின்னு சொன்ன காலத்திலே கொடுத்தாப்புல. ஆனால் எடப்பாடிக்கு என்னென்னா, லோக்கல் எலெக்ஷனில் பாமகவோட சப்போர்ட் இருந்தால் ஏடிஎம்கே இன்னொரு பதினஞ்சு சீட் எக்ஸ்ட்ரா ஜெயிக்கும். ஏன்னா ஐயாயிரம் நாலாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டில் தோக்குற இடத்துலலாம் ஜெயிச்சு தான் இப்போ இந்த டைம் கூட்டணி போட்டதெல்லாம் அறுபத்தஞ்சு சீட்டு வந்தாங்க.
ஜெயிக்கும் வந்தது.
பாமக போயிடுச்சுன்னா நாற்பது தான் வரும், பாமகவும் நாசமாக போயிடும். அதனால எம்பி சீட்டு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலில் விழுந்தால் தருவாப்புல. வந்து என்னைய பாரு, எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லு, துண்டை போடு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சரி போய் தொலைன்னு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் பிரேமலதாவும் தன்னுடைய தம்பிக்காக முயற்சி பண்ண மாட்டாங்களா?
இல்லை பிரேமலதா எம்பி தம்பிக்கு என்ன லூஸாக பிடிச்சிருக்கு பிரேமலதாக்கு.
அவங்களுக்கே கேட்பாங்களா?
ஓசியில் வர்றது லட்டு மாதிரி ஜெயிக்கிற எம்பிக்கு வந்து மகனுக்கு கேட்கும்.
ம்
இல்லைன்னா அந்த அம்மா கேட்க, இது வரைக்கும் பார்லிமெண்ட்டுக்கு போனதில்லை, நான் போய் ஒரு அஞ்சு வருஷம் பார்த்துட்டு வரேன், ஏன்னா வாழ்நாளில் ஒரு எம்பி ஆயிரம். அந்த அம்மா கே தம்பிக்கு தோக்குற இடம் ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டு வர்றது, வெயிலில் அலைய விடுறது, இதுதான் தம்பியை வந்து வேலைக்காரனாக தான் வச்சுருக்கேன். முழுக்க முழுக்க நம்ம சோத்தை தின்னுட்டு வீட்டில் கிடக்கான், நம்ம சொல்கிற வேலையை தம்பி செய்யட்டுன்றது தானே தவிர தம்பி அரசியலில் உருவாகணுன்றதெல்லாம் கிடையாது. இந்த இடைத்தேர்தலை நிறுத்தி ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்க விடுறது, வெயில் காலத்தில் ஜெயிக்காத இடத்துல சீட்டு கொடுக்குறதுன்னா தம்பி.
ஏன்னா அவங்க தம்பி ஒரு கதை சொன்னார், எங்களுக்கு கொடுத்தது நான் நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் போட்டியிடலைன்னா எனக்கு ராஜ்யசபா கொடுக்குறேன்ட்டாங்கன்னு அவர் ஒரு அவர் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு
நம்ம நின்றுதான் அவர் கிழிச்சிருப்பார், ஜெயிச்சிருப்பார். வாங்கினது ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு மூதேவி. அங்கே போய் இடைத்தேர்தலில் போய் நின்று ஆயிரத்தி நானூறு ஓட்டு விஜயகாந்த் மா மானம் கெடுத்தது இந்த ம மச்சினன் தான். ஸோ இப்போ வந்து அவங்க கதை முடிஞ்சு போச்சு. இனி பிரேமலதா தான் நிற்பாப்புல. பிரேமலதா சீட்டு கேட்டால் ஓசி சீட்டு வாங்கி பிரேமலதா தான் எம்பி ஆகணும். இல்லைன்னா குழந்தை பையனை கொண்டு வந்து இறக்கி விட்டுருல பொதுச் செயலாளரா, பையன் வந்து அடம் பிடிப்பான், ஆமாம் என்னம்மா எனக்கு இல்லாமல் நீயா வந்து இது பண்ணுற அப்படின்ற மாதிரி.
இளைஞரணி.
ஸோ வந்து அந்த மாதிரி தான் பையனுக்கு முதல்ல அந்த மாதிரி தான் நிற்க பார்க்கும், இல்லைன்னா பையனுக்கு.
ஏன்னா அந்த அவர் விஜய் பிரபாகரன் பேசியிருக்காரு, சினிமாவில் வேணால் எனக்கு விஜய் சீனியராக இருக்கலாம், அரசியலில் நான் தான் அவருக்கு சீனியர், இதை விஜய் என்கிட்ட சொன்னார் அப்படின்னு அவர் பேசியிருக்காப்புல.
நக்கலுக்கு சின்ன பையனை பார்த்து சொல்கிறது இல்லையா? சின்ன பையங்களை இப்போ இப்போ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிற சின்ன பையங்களை இருப்பான், அவன் சொல்லுவான், நான் நான்லாம் போலீஸ் தெரியுமா அப்படின்னு. வெரி குட்ரா, நீ டிஐஜிடா டிஜிபிடா நல்லா வருவடா அப்படின்னு சொல்கிறது இல்லையா? அந்த மாதிரி தான் சொல்லிப்பான். விஜய் வந்து நக்கலாக சொல்லிப்பாப்பு, பாரு இதெல்லாம் வந்து வந்து நம்மளை வந்து சொல்லுது, வளர்த்து வச்சு பாவம் அப்படின்ற மாதிரி நினச்சிப்பான். நக்கல் பண்ணியிருப்பாப்புல, அதான் சீரியஸ் நினச்சிருப்பான் சின்ன பையன்.
இல்லை, இப்போ வழக்கமாக அடுத்த தேர்தலில் அப்படின்னு எல்லாரும் சொல்லும்போது நாங்கள் ஆட்சி அமைப்போம், இல்லை எங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்லாம் பேசுவாங்க. விஜய் பிரபாகரன் பேசியிருக்காரு, எங்களுடைய கட்சி பொற்கால கட்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய நிலைக்கு போகும் அப்படின்னு பேசியிருக்காப்புல.
இது உங்கள் அம்மாவுக்கு தெரியுமான்னு கேட்டு, நீ சொன்னது தம்பி உங்கள் அம்மாவுக்கு தெரியுமா தம்பி, உங்கள் அம்மா சொல்லிவிட்டு சொல்கிறியா இல்லை உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு தான் சொல்கிறியான்னு கேட்பாங்க.
அது அது என்ன பொற்கால கட்சியாக போகும்னா அது
சின்ன பையங்க பாவம் ஏதோ உளருவாங்கல்ல, நாங்கள் நாளைக்கே பாம்பே போனோமே அப்படின்வாங்க. அந்த மாதிரி அந்த பையன் சின்ன அரசியல் சின்ன பையன் ஏதாவது பேசி
நிறைய கேள்வி சார். இப்போ அண்ணாமலைக்கான எம்பி சீட்டை வாங்கி எதுவும் கொடுப்பாங்களா, இல்லை அவர் நிலை என்ன?
இது எங்கிட்டு கொண்டு எம்பியே இல்லையே, எலெக்ஷனே இல்லையே, இப்போ எப்படி கொடுப்பாங்க அண்ணாமலைக்கு?
இல்லை இப்போ ராஜ்யசபாவுக்கு ஒரு வேளை எடப்பாடி
அதான் சீ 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 அதெல்லாம் வந்து எடப்பாடி அந்த சீ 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 பாட்டை தான் பாடும். அந்த பாட்டை போட்டு விட்ருவாப்புல எம்பி சீட்டு கேட்டால் அந்த இதை போட்டு விட்டு போயிட்டு வாங்க தம்பி.
அசாமும் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, அவங்க ஊருக்காரங்களுக்கு தான் கொடுக்கணும். பீகாரும் எலெக்ஷன் வருது, அங்கே கொடுக்க முடியாது.
இல்லை அசாம்காரன் அவர் சிஎம் வந்து ஒரு டுபா கொடுத்தா யாருக்கு வேணால், அசாம்லலாம் யாரை யாருக்கு வேணாலும் கொடுத்துருவாங்க. இது கொடுத்தா போதும். யாருக்கு அசாமு, மத்திய பிரதேசம்லாம், ராஜஸ்தான்லாம் பிஜேபியோட அடிமைகள். அவங்க ஆட்சி தான் நடக்குது. யாருக்கு வேணாலும் எம்பி கொடுப்பாங்க, யாரை கொண்டு வேணாலும் கோர்த்து விடுவாங்க. மத்திய பிரதேசத்தில் நம்ம திருநாவுக்கரசுக்கெல்லாம் மத்திய பிரதேசத்துக்கு அவர் போனதே கிடையாது. அவருக்கெல்லாம் எம்பியாக கொடுக்கலையா? அஞ்சு வருஷம் எம்பியாக கொடுக்கலையா?
எல்முருகனும் எம்பி மத்திய பிரதேசத்தில் தான் கொடுத்தாங்க.
அதெல்லாம் அவங்க பாவப்பட்டு அதை மாதிரி தான் தமிழ்நாட்டை மாற்றணும்னு பார்க்குறாங்க. எவனும் கேள்வி கேட்கக்கூடாது. எவனா ஒரு சங்கியை கூட்டு வந்து எவனோ அவனுக்கு வேண்டிய சேட்டை கூட்டு வந்து இங்கே சீட்டு கொடுத்துருவாங்க, எம்பி சீட்டு. இதுக்கெல்லாம் பிளான் பண்ணாங்க. அதனால தான் தமிழ்நாட்டில் அவங்கள மக்கள் அடித்து ஓட ஓட விரட்டுறாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும் தவிர.
சந்திரபாபு நாயுடு கூட உஷாரா பிஜேபிக்கு கொடுக்குறேன், ஆந்திராக்காரனுக்கு தெலுங்குல பேசுகிற பிஜேபிக்காரர் ஒருத்தருக்கு யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கன்னா அவரு தெளிவாக சொல்லிட்டு,
ஆனால் இல்லை, ஆந்திராலாம் நான் ஆந்திராக்காரன் தான் தருவான். இதெல்லாம் தெலுங்குலாம் வேணா லூஸ் ஆவீங்க.
இல்லை தெலுங்கு தேசம்னு நாங்கள் கட்சி வச்சுவிட்டு வேற யாருக்கும்
வச்சுவிட்டு நீ பாட்டுக்கு அண்ணாமலைன்னு கூப்பிட்டு வந்து நிறுத்தினா எப்படி அப்படின்னு.
ஸ்மிருதி இரானிக்கும் கொடுக்கல. இப்போ அவங்களும் முக்கிய பொறுப்புகள் எதிர்பார்க்குறாங்க. ஒருவேளை
ஆந்திரால எல்லாம் தரவே மாட்டாங்க. நீ மோடிக்கு எவ்வளோ வேண்டிய ஆளாக இருந்தாலும் சரி உன் ஊரில் போய் பார்த்துக்க மாட்டுருவாங்க. உத்தரப்பிரதேசில் உங்கள் ஆள் தானமாக இருக்காங்க, அங்கே வரும்போது போய் காட்டுவாங்க. இங்கே தரமாட்டாங்க. ஆந்திராவில் தரமாட்டாங்க, கேரளாவில் தரமாட்டாங்க, தமிழ்நாட்டிலையும் தரமாட்டாங்க. கர்நாடகாவில் சில நேரம் அந்த லூசுகள் தருவாங்க, எல்லாம் கொடுத்துருக்காங்க.
நம்ம நிர்மலா சீதாராமன் அங்கிறதான் போயிருக்காங்க.
பட் மீதி மூணு ஸ்டேட்டில் தரமாட்டாங்க.
ஓபிஎஸ்என் வந்து ரெண்டு நாளாக கட்சியினரோட தீவிர ஆலோசனையில் இருக்காப்புல. அடுத்து என்ன பண்ணலாம், துபாய்க்கே போகலாமா இல்லை இங்கேயே இருக்கலாமாங்கிற மாதிரி கூட்டணியில் இருக்கோமா இல்லையான்னுட்டு ஒரு மிக முக்கியமான முடிவை அறிவிக்க போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒரு
அவர் கட்சியில் யார்? அவர் பையன் இருக்காப்புல. பையன்ப்பா நீ எல்லாம் பேசி முடிச்சு எனக்கு ஃபோனில் சொல்லுப்பா, நான்லாம் வர முடியாதுன்னுவா. மீதி ரெண்டு பேர் அங்கே டிரைவரு இவரும் நாலு பேரை வச்சு பேசுவார்.
ரெண்டு எம்எல்ஏ ரெண்டு பேர் கூட இருக்கு, ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க, முன்னாள் எம்எல்ஏ ரெண்டு பேர் இருக்காங்க.
என் கூட என் முன்னாள் எம்எல்ஏ எம்எல்ஏ கூட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருக்காங்கன்னா ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணி கொடுத்துட்டு கூப்பிட்டு பேசுவாங்க. அது என்ன நாலு பேர் சேர்ந்து டீ கடையில் உட்காந்து கூட பேசலாம். இது என்ன பெரிய பெருங்கூட்டமாக?
இல்லை சார், அடுத்தது பாஜக கூட்டணியில் இருக்கோமா இல்லையா அவங்க நம்மளை,
இல்லை இல்லை, அது பாஜக கூட்டணி தான். அதை விட்டால் வேறு என்ன வழி?
ஏன்னா இன்னைக்கு
ஏன்னா பலூச்சிஸ்தான் கூட்டணியிலையா போய் சேர முடியும்? பாஜக கூட்டணியில் தான் இருக்கும்.
இல்லை இன்னைக்கு மலரில் ஒரு முக்கியமான நியூஸ் போட்டிருக்காங்க. ஓபிஎஸ் ஒரு அநேகமாக பிஜேபி கூட்டணிக்குள்ளேயும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடியார் குடைச்சல் கொடுக்கறதால ஒன்று தனி கட்சி தொடங்கி விஜய் கூட கூட்டணி வச்சு எடப்பாடியை தோக்கடிக்கணும் அப்படின்னு அவர் ஆலோசனையில் இருப்பதாக மலர்ல இன்னைக்கு காலையில் ஒரு கட்டிங் போட்டிருக்காங்க, ஒரு குவார்டர் பேஜ்.
இருக்கலாம் இருக்கலாம். இங்கே சேர்க்காம விட்டாங்கன்னா அதை சேர்த்துருவாங்க.
ம்
கனவு வேலைகள் நடந்துட்டு தான் இருக்குது. பாகிஸ்தான் போர் வந்ததுனால ஜி கொஞ்சம் பிஸி ஆகிட்டார். ஆனால் துப்பாக்கிலாம் என்ன ஊற்றணும், எப்படி போடணும் வைக்கணும், இந்த ரஃபேல் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எவ்வளோ வேகத்தில் போய் டேக் ஆஃப் பண்ணணுன்ற வரைக்கும் அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தார் அன்றைக்கி. பார்த்துருப்பீங்க வீடியோவில். அது போய் பார்த்தீங்கனாலே நரேந்திர மோடி யூடியூப், அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு அவருக்குன்னு தனியாக. நம்ம மட்டும் யூடியூபர் கிடையாது, அவரும் யூடியூபர் தான் யூடியூபர் தான் அவரும் நம்ம இனம்தான், நம்மளோட சொந்தம் தான் வரும்.
மோடிஜி வீட்டு தான்.
ஸோ அவர் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பார் ஆலோசனை சொல்கிற மாதிரி. அவன் அவன் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க உட்காந்து, ஜி என்ன சொல்கிறான்னு. இதை பார்த்து தான் அவங்க சண்டையை போட்டது, ஜெயிச்சது. ஸோ அந்த மாதிரியான முப்படை தளபதிகளும், யார் விமானப்படை தளபதியும் சரி, கப்பற்படை தளபதியும் சரி, தரைப்படை சிங்கும் சரி, எல்லாம் உட்காந்துருப்பாங்க.
காலாட்படை தரைப்படை
அவர் ஆளை போட்டு நோட்ஸ் வேறு எடுப்பாங்க. ஜி சொல்கிற அவர் என்ன மாதிரி சொல்கிறாரோ அதெல்லாம் எழுதி வச்சுங்க தம்பி, இது மாதிரி தான் நீங்கள் வந்து தாக்குதல் நடத்தணுன்ற ரேஞ்சில் அவர் அதில் பிஸியாக இருக்காருன்றதுனால அந்த போர் இப்போ முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அந்த ட்ரம்ப் சும்மா இல்லாமல் சொரிஞ்சு கொடுக்குறாங்க. அதில் ஜி ரொம்ப டென்ஷனில் இருக்கார். அந்த டென்ஷன்லாம் முடிஞ்சு வருவார். வந்து
டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூட டிப்ஸ் கொடுக்கறது இல்லை, ஜி தான் கம்ப்ளீட்டாக.
டிஃபென்ஸ் மினிஸ்டர் பாவம் ஒன்றும் தெரியாது, அது ஜி தானே போட்டிருக்காரு.
விமானம் வாங்கினா எலுமிச்சை பழம் வைக்க.
அவர் விமானம் வாங்குறதுக்கு எலுமிச்சம்பழம் கொடுத்து அனுப்புவாங்க. இல்லைன்னா அங்கேயே இப்போ நம்ம அந்த கோயிலுக்கெல்லாம் போகிறப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கையில் ஒரு வெள்ளியில் இந்த மாதிரி ரெகுலராக கோயிலுக்கு போகிறவங்க செஞ்சே வச்சுருப்பாங்க.
ம் லேவர் சில்வரில் இது வச்சுருப்பாங்க. அதில் இந்த
அப்போ வேலைக்காரன் கூப்பிட்டு சொல்லுவாங்க, இன்னைக்கு கோயிலுக்கு போ, அம்மா கோயிலுக்கு போக போகிறாங்கன்னா அவன் தேங்காய் பழம் எல்லாம் வாங்கி ரெடியாக காரில் கொண்டு போய் வச்சுருவான்.
தேங்காய் பழம் பூ வச்சுருவான்.
அம்மா வந்து போ கோயிலுக்கு போனோடனே எடுத்து கையில் கொடுத்தோன்னா அதை கொண்டு போய் அர்ச்சனை பண்ணிட்டு அதை அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க.
எடுத்துகிட்டு வந்துடுவாங்க,
சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அடித்து பிடிச்சி போய் அங்கே மூங்கில் தட்டில் விற்பாங்க. அந்த தட்டை திருப்பி கொடுத்துடணுமான்வான்.
வச்சுருப்பாங்க.
அதே பத்து ரூபாய்க்கு கூட போகாது. அதை திருடிட்டு போய் மறந்துட்டு கொண்டு போயிடுவாங்க. கொண்டு வரோம்னு இருக்கான்றதுனால அங்கே போய் அடித்து பிடிச்சி தேங்காய் கிடைக்கும், வெத்தலை கிடைக்காது, பாக்கு கிடைக்காது, அலைவாங்க கடைசி நேரத்தில்.
வச்சுட்டு ம் கற்பூரம் இல்லாமல் போயிடுவாங்க.
ஸோ அந்த மாதிரி இருந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் வந்து இப்படி பண்ணுறது.
நேரடியாக ஜிஏ
ஜிஏ களத்தில் இறங்கி நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அவர்கள் இந்த இதை கொண்டு போய் அங்கே அர்ச்சனை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் இருக்கார். அதை முடிச்சுட்டு தான் ஜி வேறு எதை பற்றியும் பார்ப்பார்.
எடப்பாடியார் அவர் ஒரு ஒரு தேசிய அரசியலை நோக்கி நகர்றாரா அப்படிங்கிற அப்டேட்ஸோடு நம்ம சந்திப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி.
நன்றி பகவான், நன்றி.